Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. ஐம்பது நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை கரெக்டா ஐம்பத்தி ஒரு நாட்கள். இதுல ஐம்பது நாட்கள் கணக்கு எடுத்துக்கங்க. ஐம்பது நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க இதுலயுமே ஒரு தைரியமான குணம் சிம்மத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி இருப்பாங்க? நல்ல தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்படுவாங்க. எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் சிம்மத்தை பொறுத்தவரை கண்டிப்பா உண்டு. சிம்மராசிக்கு பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். ஏன்னா எப்போதுமே தைரியம், தன்னம்பிக்கை எப்போதுமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி ராகு இணைவால் என்னென்ன பலன், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. கரெக்டா இது ஐம்பதே நாள் தாங்க. கரெக்டா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி கரெக்டா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்கு, இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்.
இப்ப இந்த சனி ராகு பத்தி பேசணும்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் ராகு பகவான் நல்லா அமைப்பா இருக்கணும். இருந்தாதான் நம்ம சொல்லக்கூடிய பலன் கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஜாதகத்துல சனி ராகு சேர்ந்து நல்லா இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு உழைக்கக்கூடிய கிரகம் எதுனா நம்ம நல்லா கஷ்ட வேலை பார்ப்பாங்களா தொழில் பார்ப்பாங்கன்னா அந்த சனி பகவானை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. இவர் சனி பகவான் தான் சனீஸ்வர பகவானுங்கிறாங்க. அடுத்து ராகுங்கிறது ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்குறது. ராகுனா என்ன? இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க இந்த ராகு தான். கெமிக்கலு, கலப்படம், மருத்துவம், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அந்நிய திரவ பொருட்கள் எல்லாமே இந்த ராகுவுடைய தொடர்பு கண்டிப்பா. ஒரு மனிதனுக்கு ராகு கேது இவரை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் யாருக்கு வந்தாலும் பாருங்க ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க. ஏதாச்சும் நமக்கு யோகம் இருக்குமா, இவங்க கஷ்டத்தை கொடுப்பாங்களா இல்ல பலவீனத்தை கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய தோஷத்துக்குலாம் அந்த ராகு கேது எடுப்பாங்க. அப்ப ஜாதகத்துல பாருங்க மெயின் அந்த ராகு கேதும் இந்த சனி பகவானும் ஒரு முக்கியமான கிரகங்கள். குரு பகவான், இந்த நாலு கிரகம் பாருங்க, சனி ராகு கேது குரு, இதெல்லாம் ஒரு முக்கியமான கிரகம். இந்த நாலு கிரகம் ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல கெடக்கூடாதுங்க. கெட்டுட்டா பயங்கர கஷ்டத்தை பார்த்துருவாங்க. ஏழாம் இடத்துல ராகு இருந்தா சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயம் இருக்குது. அப்ப இந்த ராகு கேது ஒரு முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்லாம சனி பகவான் ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகம். உங்க ராசிக்கு எத்தனை வீட்டு அதிபதி? எப்போதுமே சனி பகவான் வந்து உங்களுக்கு பகை கிரகம்னு சொல்லுவாங்க. இது எப்போதுமே சொல்றதுதான். உங்களுக்கு பாருங்க, சனி பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. ஆறுனா என்ன? அடிமை வேலை, கடனா, பகையா, எதிரியா, வேலையா, உத்தியோகமா, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? இந்த சனி பகவானை சொல்லணும். உங்க வேலை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, உத்தியோகம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இதெல்லாம் இந்த சனி பகவான் தான் காரகர். அப்ப வேலை உத்தியோகத்துக்கு காரகர் யாரு? சனி பகவானா வர்றார். கடன் பகை எதிரிக்கு அதிபதி யாரு? இந்த சனி பகவானா வர்றார். உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்க கணவன் மனைவியை காட்டக்கூடிய கிரகம் எது? இந்த சனி பகவானா வர்றார். அப்ப இதுக்கெல்லாம் காரகர் சனி பகவானா வர்றதுனால அப்ப ஜாதகத்துல பாருங்க சனி பகவான் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. சிம்மத்தை பொறுத்தவரை அவர் போய் எங்க போய் இணைகிறாரு? எட்டாம் இடத்துல போய் இணைகிறாரு. எட்டாம் இடத்துல போய் இணையலாமா? கெட்டதா நல்லதா அப்படின்னா பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நல்லதையும் கொடுக்கும், ஒரு சில பேர் கெட்டதையும் கொடுக்கும். அது உங்க லக்கணத்துல இருந்து சனி ராகு எங்க இருக்காரோ அதை எடுத்து தான் சொல்ல முடியும். இது பொதுவான பலன் தான், நல்லா பாத்துக்கணும். உங்க லக்னத்துல இருந்து, உங்க பிறப்பு ஜாதகத்துல இருந்து நம்ம சொல்றது. நீங்க சிம்ம ராசியா இருப்பீங்க, ஆனா எல்லாரும் ஒரே நேரத்துல பிறந்திருக்க மாட்டீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. அந்த பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளில இருந்து உங்களுக்கு இந்த சனி ராகு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் எல்லா வீடியோ நம்ம சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, சிம்மத்தை பொறுத்தவரை பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. ஏன்னா இந்த அஷ்டம சனியால கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ எட்டாம் இடத்துல சனி வந்துருச்சு. நிறைய பேர் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி, அதனால சொல்றேன்.
சிம்மத்துக்கு நல்லா பாருங்க, சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போனாலும் நல்ல ஒரு பலன் இருக்கு நம்மளை பொறுத்தவரை. ஏன்னா ஏன் நல்லா பலன் குருவுடைய நட்சத்திரத்தை தான் அவர் போறாரு. பஞ்சமாதி அஞ்சாம் வீட்டு அதிபதி அதிபதி சாரத்துலதான் இந்த சனி பகவான் ஃபர்ஸ்ட் போவார். இந்த ராகு பகவானும் குருவுடைய சாரத்துல தான் நிக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு நல்ல பலனா கண்டிப்பா நம்ம எடுத்து சொல்லலாம். ஏன்னா ஏப்ரல் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவர் குரு நட்சத்திரம் நிக்கிறார். மே மாசம் பதினெட்டாம் தேதி தான் அவர் சுயசாரத்துக்கு போறாரு. அப்ப யார் ஜாதகத்துல குரு யோகமா இருக்கும், பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிட்ட ஒரு மன வருத்தங்கள். கேட்டு பாருங்க, அஷ்டம சனி என்ன பண்ணுச்சுன்னு. சரி, இந்த கண்ட சனியை என்ன கொடுத்துச்சுன்னு கேளுங்களேன், சொல்லுவாங்களே. ஒரு நிம்மதி இல்லைங்க, ஒரு குழப்பமா இருக்குங்க, எதுவுமே ஸ்டெடியா இல்லைங்க அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய பேர்ட்ட வரும். அவ்வளவு சந்திச்சுட்டாங்க வாழ்க்கையில, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க நிறைய பேர். குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள் எல்லாமே சந்திச்சாங்க. வருமானம், இன்கம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய ஒரு தடையில பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு குழப்பமாவே இருந்தாங்க, எதுவுமே ஸ்டெடியான ஒரு அனுகூலம் இல்லை. திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, ஆனா பேச்சுவார்த்தையில அங்கே நிக்குது, எல்லாமே தடை, தாமதம், கமிஷன் ஏஜென்சி, பிசினஸ், அரசாங்க அரசியல்ல ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சாங்க. ஆனா அந்த சனி ராகு இணைவு வந்தாலும் உங்களுக்கு கெடுக்காது, பயப்பட வேண்டாம். நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் இருக்குன்னா கண்டிப்பா உண்டு. எப்படி பார்த்தாலும் சூரிய பகவான் வந்து மேக்சிமம் தள்ளி வந்துடுவார் உங்களுக்கு. மார்ச், ஏப்ரல், மே மாசம்னா ஏப்ரல்னா ஒன்பதாம் மாதத்துக்கு வந்துடுவார் மேக்சிமம். அங்கே தடைகள் சொல்லக்கூடாது. அப்ப இப்ப நிறைய பேர் அங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் பண்ணலாம்னா கண்டிப்பா தாராளமா பண்ணிக்கலாம். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு போறாருல, அப்ப இப்ப இடமாற்றம் பண்ணிக்கலாமா வேண்டாமா? வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணுங்க. சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை வராதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சு பாருங்க, கண்டிப்பா மருத்துவ செலவு இருக்கும், இனிமே இருக்காது. சனி ராகு நல்லா இருந்துட்டா மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ எங்க வேணா நீங்க போய் லோன் கேளுங்களேன், இப்போ லோன் ஒன்று சேங்ஷன் ஆகும். சிம்ம ராசியை பொறுத்தவரை எங்க வேணா போய் கேளுங்க, நல்ல லோன் சேங்ஷன் ஆகும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இப்போ அதுக்கான நேரம் தான் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதனால இங்க கெட்ட பலன் நான் சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. நிறைய நல்ல பலன் அதிகமா இருக்கு, அதை எடுத்துக்குங்க, அவ்வளவுதான். இப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில தடை, தாமதம்லாம் இருக்காது. நல்ல வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை இருக்கு. ஆனா வேலை கொஞ்சம் தூரத்துல வரக்கூடிய அமைப்புல நிறைய பேருக்கு வரலாம் அந்த சனி ராகு வர்றதுனால. ஏன்னா வெளிநாடு வெளியூர் தான் அந்த சனி ராகு வேணும். அப்ப தூரத்துல போகக்கூடிய அமைப்புல நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பா அமைச்சுங்க, நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்துல வேலை உத்தியோகம், அரசாங்க சந்தோஷம், அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே நடக்கும். இந்த ஐம்பது நல்லா பாருங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த மருத்துவ ஃபீல்டு நிறைய வேலை பார்ப்பீங்களா, மருத்துவ ஃபீல்டு அந்த வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் போனா கண்டிப்பா தாராளமா பயணிச்சுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை வந்து அந்த வழக்கு பிரச்சனையுமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு.
எப்படிப்பட்ட வழக்கு வந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமாகும். இப்ப கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜ்யம் சொல்லுவாங்கல்ல. எப்ப செவ்வாய் வந்து ராசிக்கு வந்துட்டாருன்னா பெருசா உங்களுக்கு இந்த வழக்கு சார்ந்த விஷயம், வீடு அரசு பூமி சார்ந்த விஷயம் பிரச்சனை இருக்காது. கண்டிப்பா நீங்க வீடோ இடமோ பூமியோ எல்லாமே நீங்க வாங்கணும். ஏன்னா இந்த ஐம்பது நாளும் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீசத்துலாம் போய் இருப்பார், பன்னெண்டாம் பதத்துல இருப்பார். அதனால உங்களுக்கு அந்த அமைப்பெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம், இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறதோ பண்றதோ எல்லாமே பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, கடன் பகை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பண லாபம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில நல்ல ஒரு உத்தியோகத்தை நல்லா அமைச்சு கொடுப்பார். தொழில எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம இருக்கும். ஆனா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு நிறைய பேருக்கு. இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. இந்த சனி ராகு இணையனால கொஞ்சம் ஜாமீன் போடுறது, நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பாத்துக்குங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். திருமணம் சார்ந்த விஷயம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் தாராளமா பண்ணுங்க. சுப செலவு பண்ணுங்க, வீடு கட்டுங்க, திருமணம் சார்ந்த விஷயம் பண்ணுங்க. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. அப்ப பாருங்க, இந்த ஐம்பது நாட்கள் இந்த சனி ராகு இணையா சிம்மராசி எந்த ஒரு தடையும் கிடையாது. இப்ப நட்சத்திரம் இதுல பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மகனத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க, இயற்கையான ஞான அறிவு இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். மகனத்துல பிறந்தவங்க டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. ஒரு தன்மையான குணம், பயங்கரமான அறிவாற்றல் நிறைய பேர் பாருங்க. மருத்துவம், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆராய்ச்சியாளர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், பிசினஸ் எல்லாமே பாருங்க பயங்கரமா. ரியல் எஸ்டேட், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். மகனத்துல பிறந்த அளவுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சுபகாரியம், சுப செலவு எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவ செலவுமே இருக்காது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலங்கள் இந்த ஐம்பது நாட்கள்ல பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த சனி ராகு இணைவால் சிம்மத்துக்கு இந்த மகனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணமும் ஒரு அடக்க ஒடுக்கமான குணமும், நல்லா ஒரு எப்போதுமே சொந்த காலம் நிக்கணும், தொழில் பண்ணணும், நம்ம அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் லைஃப்ல பாருங்க எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். சுக்கிரன் அங்கே உச்சமா இருப்பார் இந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கனால கொஞ்சம் நேரம் வெளிநாடு வெளியூர் இருக்கும். கொஞ்சம் மன அல மனக்குழப்பம் அலைச்சல் இருக்கும். ஆனால் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பார். வண்டி வாகனம், வெளிநாடு வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்ல வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும் பாருங்க. இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க மெயினா பாருங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க. உத்திரத்துல பிறந்தவங்க இந்த அந்த காலகட்டம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி பார்த்தாலும் சித்திரை மாசம் வந்து சூரியன் உச்சமாயிருவார், ஒன்பதாம் இடத்துல உச்சமாயிருவார். அப்ப நிறைய பேர் பாருங்க, இந்த சித்திரை மாசம் வந்த உடனே இந்த ஐம்பது நாளுக்குள்ள அந்த சித்திரை மாசம் வந்துடும். மே மாசம் மேக்சிமம் பதினெட்டுக்குள்ள அந்த சித்திரை மாசம் வந்துடும். உயர்ந்த பதவி, ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போறது, தொழில் சார்ந்த விஷயங்கள், உத்தியோக சார்ந்த விஷயங்கள், ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும், தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, அந்தஸ்து கௌரவம், ஒரு பெரிய இடத்துக்கு அரசாங்க அரசியல் மூலம் நிறைய உதவிகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மதிப்பு முறை அந்தஸ்து சார்ந்த விஷயம், ஆன்மீக சார்ந்த விஷயம் பயங்கரமா ஒரு இன்க்ரீஸ் ஆகி கொடுப்பார். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பா. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாம குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா இருக்கு. இந்த உத்திர நட்சத்திர பலன் வரக்கூடிய சனி ராகு இணைவால் சிம்மத்தை பொறுத்தவரை சிங்க நடை போடும் நேரமாகவே அமைகிறது.